நீங்க ஆர்வமா ஆசையா பார்த்துட்டு இருக்க இந்த beetroot snacks ரொம்பவே சிம்பிளா கால் மணி நேரத்திலே சுவையா ஹெல்த்தியா செஞ்சிடலாம். எங்க குட்டீஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்னே சொல்லலாம். அது மட்டும் இல்ல, காலையில டிஃபனுக்கு ஒரே மாதிரி இட்லி தோசைன்னு கொடுக்காம இது போல வித்தியாசமா செஞ்சு கொடுங்க. இந்த beetroot சேர்த்து இரவு உணவா எடுத்துக்கிட்டீங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனையே வராது. இத ஒரே நிமிஷத்துல உங்களுக்கு செஞ்சு காட்ட முடியும். ஆனா எந்த பக்குவத்துல சுடணும், எப்ப எடுக்கணும், இதோட சைடிஷா சேர்த்து வச்சு சாப்பிடணும், அப்பதான் டேஸ்டா இருக்கும்னு ஃபுல்லா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்தாதான் உங்களுக்கு தெரியும். இது போல ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கணக்கே பார்க்காம நிறையவே இந்த ஸ்நாக்ஸை சாப்பிடுவாங்க. ஒரு பேரண்டா நல்லதை சமைச்சு கொடுத்தோன்னு சந்தோஷமும் வயிறு நிறைய எல்லாரும் சாப்பிட்டாங்களே அப்படின்னு திருப்தியும் நமக்கு கிடைக்கும். இப்ப ஒரு beetroot மட்டும் எடுத்துக்கலாம். மேல உள்ள தோல்களை நம்ம நீக்கிடலாம். நீக்கிட்டு ஒரே ஒரு தடவை கழுவிட்டு வந்துருங்க. இதே போல துருவியில இந்த பக்கம் இருக்கிறது வந்து சின்ன குழந்தைக்கு செஞ்சு கொடுக்கறதா இருந்தா இந்த சின்னதுல செய்யுங்க. நான் இப்போ பெரிய குழந்தைகளுக்கு தான் செய்ய போறேன். ஸோ பெருசுலயே நான் சீவிக்கிறேன். இப்போ துருவி எடுத்தாச்சு. நம்ம வீட்டில் எப்பவுமே இட்லி தோசைக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அந்த அரைச்சி வச்சிருந்த அதே இட்லி மாவு தான். இட்லி தோசைக்கு நார்மலாக அரைச்சி வச்சு அதை வந்து புளிக்க வச்சு வச்சிருப்போம்ல, அந்த மாவை தான் எடுக்கணும். ஃப்ரெஷ் மாவுல செய்யக்கூடாது, அப்புறம் ஹோல்ஸ் எல்லாம் வராது. ஸோ இந்த அளவுக்கு தண்ணி கலந்துக்கோங்க. எடுத்து ஊற்றும் போது ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. ஸோ இந்த துருவி வச்சிருந்த எல்லா பீட்ரூட்களையும் இதோட சேர்த்துக்கலாம். அந்த மாவுக்கு அளவாக மட்டும் உப்பு போடுங்க, பீட்ரூட்டுக்கு அளவாக இருக்கக்கூடாது. பீட்ரூட்டுக்கு சேர்த்து உப்பு போடாதீங்க. Beetroot ஸ்வீட்டாக இருக்கிறதுனால உப்பு போட்டிங்கன்னா ஜாஸ்தியாக அது ஒரு மாதிரி கடுக்கிற மாதிரி தெரியும். ஸோ ரேசியோ மட்டும் கரெக்டாக பார்த்து போடுங்க. மாவுக்கு மட்டும் கொஞ்சம் அளவு லைட்டாக இருந்தால் போதும். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். முதல் எடு ஊற்றும் போது ஃபர்ஸ்ட் டைமும் எண்ணெய் நல்லாவே ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. இரும்பு கடாயாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். கல் லேசாக சூடாகட்டும், அதுக்கப்புறமா மாவு ஊற்றலாம். இப்போ ஒரு அரை குழி கரண்டி மட்டும் எடுத்து இதில் ஊற்றிக்கோங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் போடும்போது கொஞ்சம் எக்ஸஸாக போட்டிருக்கேன் பாருங்க. ஸோ அதை என்ன பண்ணணும்னா திருப்பி விடும்போது நமக்கு ரொம்ப அந்த குழி நிறைய நிற்கும், சரியாக வேகாது உள்ள. ஸோ முக்கால் அல்லது அரை குழிக்கு ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்க அல்லது நெய் யூஸ் பண்ணுங்க. குட்டீஸ்க்கு கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நெய் சேர்த்துக்கலாம். ரொம்பவே கிறிஸ்பியா டேஸ்டியா இருக்கும், மனமும் நல்லா இருக்கும். அதனால வாசமா சாப்பிடுவாங்க. கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களுக்கு ஹெல்த்தியா கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஆயில் இல்லாம கூட நீங்க செஞ்சு கொடுக்கலாம். நான் இப்ப குட்டீஸ்க்கு கொடுக்க போறதுனால நல்லெண்ணெயில சேர்த்துக்கிறேன். நல்லா கிறிஸ்பியா ஆகுற அளவுக்கு நல்லா வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறமா நம்ம திருப்பி போடலாம். போட்டுமே எல்லாமே நம்ம ப்ராப்பரா திருப்பி இருக்க முடியாது. கண்டிப்பா எங்கேயாவது ஒரு இடத்துல மாவு இருக்கும். அதனால எல்லா பக்கமும் சுத்தி திருப்பி போட்டு வேக விட்டுருங்க. அந்த கிறிஸ்பினஸ் மொறுமொறுப்பு வந்து நமக்கு தெரியணும். ஸோ இப்படி அமுத்துனாலே நமக்கு சொட சொடன்னு கேட்கும். அந்த அளவுக்கு வேக வச்சுக்கோங்க.
பாருங்க, சூப்பரான beetroot பணியாரம் தயாராக இருக்கு. ரெண்டாவது குழி நான் ஊற்றும் போது கரெக்டாக ஊற்றி வச்சிருந்தேன். அரை அல்லது முக்கால் அளவுக்கு அந்த குழியில இருக்கிற மாதிரி நம்ம ஊற்றினோம்னா திருப்பி போடவும் கரெக்டாக இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். பாருங்க, இந்த beetroot பணியாரத்தை என் குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிச்ச சாம்பாரோட தான் வச்சு சாப்பிடுவாங்க.
ஏன்னா எங்கள் வீட்டில் சாம்பார் ரொம்ப ரொம்ப special. என் குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். இந்த சாம்பார் வீடியோ லிங்க் கீழே இருக்குது, தேவையானவங்க போய் பாருங்கள்.
நம்ம நினைக்கலாம் இதுக்கெல்லாம் சட்னி தானே டேஸ்டா இருக்கும்னு. நார்மலா தேங்காய் சட்னிலேயே கொடுக்கலாம். அதை விட இந்த beetroot ஸ்நாக்ஸை பெரியவங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா இதே போல பச்சை சட்னி அரைச்சு கொடுங்க. கொத்தமல்லியில நம்ம அரைப்போம் இல்லையா, அதே போல பச்சை சட்னி அரைச்சு கொடுத்தீங்கன்னா டேஸ்ட் சூப்பரா இருக்கும். ஸோ விரும்பி கேட்பாங்க. டெய்லி கூட இதே போல செஞ்சு கொடுங்கன்னு கண்டிப்பா கேட்பாங்க. ஹெல்தியான ஃபுட்டுங்கிறனால டெய்லி கூட செஞ்சு கொடுக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் அழுத்தி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோக்கு நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். ஏற்கனவே நமக்கு தெரிஞ்சிருந்தாலும் மறந்து போயிருந்த ஸ்நாக்ஸை டிஃபனை ஞாபகப்படுத்திக்க இந்த நோட்டிபிகேஷன் உங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். Thank you.